السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரஜபுடைய மாதம் பிறை 27 மிஅராஜுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளில் இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். நான்கு விதமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் பல மடங்காக அதிகரிக்கின்றான். அதே போன்று ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ரஜபுடைய மாதம் பிறை 27ஆக இருந்து கொண்டிருக்கின்றது. மிஅராஜுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மிஅராஜிலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது ஐவேளை தொழுகை பரிசாக கிடைத்தது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சிறப்புக்குரிய ஒரு நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமாக இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் எவ்வாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது, நான் எவ்வாறு அல்லாஹ்விடம் துஆ கேட்பது என்று ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு இவ்வாறு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள் என்று இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்திடு, வர்ஹம்னி என் மீது இரக்கம் காட்டிடு, வஆஃபினி ஆரோக்கியமான வாழ்க்கையை எனக்கு தந்திடு, வர்சுக்னி அதாவது ரிஸ்கை அதிகப்படுத்தி தந்திடு என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. நான்கு விடயங்களை உள்ளடக்கிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நாமும் இந்த துஆவை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான்.